ஆசை அன்பெல்லாம் அள்ளிக்கொள்ளும் ரோஜா, பேசும் என்னை தான் கொஞ்சம் பாரு ராஜா. ஆசை அன்பெல்லாம் அள்ளிக்கொள்ளும் ரோஜா, பேசும் என்னை தான் கொஞ்சம் பாரு ராஜா. நேசம் என்னை தொட்டது நெஞ்சம் என்று கேட்குது, நிம்மதி என்னும் தானே மின்னுது. ஆசை அன்பெல்லாம் கண்ணுக்கு நானுங்க கண்ணாலே பாருங்க, என்னுள்ள பாட பாட இன்பம் அது தோன்றுங்க. சின்ன நானுங்க கண்ணாலே பாருங்க, என்னுள்ள பாட பாட இன்பம் அது தோன்றுங்க. என்னுள்ள துடிக்குதே உறவாட நினைக்குதே, என்னுள்ள துடிக்குதே உறவாட நினைக்குதே, என்னாலும் என் ஆசை பறந்தோடுது. ஆசை அன்பெல்லாம் கண்ணுக்கு நானுங்க கண்ணாலே பாருங்க, என்னுள்ள பாட பாட இன்பம் அது தோன்றுங்க. கண்ணுக்கு நானுங்க கண்ணாலே பாருங்க, என்னுள்ள பாட பாட இன்பம் அது தோன்றுங்க. என்னுள்ள துடிக்குதே உறவாட நினைக்குதே, என்னுள்ள துடிக்குதே உறவாட நினைக்குதே, என்னாலும் என் ஆசை பறந்தோடுதே. ஆசை அன்பெல்லாம் ரோஜா. வணக்கம். தோன்றின் புகழோடு தோன்றுகே, அக்கிலி தோன்றி தோன்றாமல் நன்றி. அப்படிப்பட்ட வள்ளுவரி வாக்குக்கிணங்கு பூ மணக்கு, புகழ் மணக்கு, பொற்பில் எழில் மணக்கு, இசை மணக்கு, இனிய சந்தவ மணக்கு, அப்படிப்பட்ட இந்த சத்தியபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய சத்தியசீல மன்னருக்கு மகளாக பிறந்து முத்தாயி என்ற பெயருடன் சிறு சிறப்பு வாழ்ந்து வருகின்றேன். இருந்தாலும் அனைத்திலும் கள்ளிச்சாலை சொல்வது வழக்கம். என்னோட தோழனை கடவுளை தோழா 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 என்னடா?
வா, நல்லா இருக்கிறியா? நம்ம இங்கதான் போற இங்கதான் வர.
எல்லாரும் முகத்தை பார்த்தா நல்லா இருக்கிறியான்னுவாங்க, நீ கீழே பார்த்து நல்லா இருக்கிறியான்றி எப்படியா?
தப்பா அப்பா
முகத்தை பார்த்து பேசு.
முகத்தை பார்த்து பேசணுமா?
ஆ
என்ன அம்மா நல்லா இருக்கிறியா?
நெல் இறங்கல, நிலத்தெல்லாம் வித்துட்டு வந்து நின்னுக்கிறாங்க இப்பங்க.
நல்லா இருக்கிறியா?
ஏய் ஏண்டா அனுதின கள்ளிச்சாலை செல்வது வழக்கம், இவ்வளவு தாமதமா வர என்னாச்சு உனக்கு?
ஆமா. ஆமா, அது அம்மா கேக்குற ரொம்ப ஒரு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலைம்மா.
என்ன
தயவு சரிக்கு போயிடுச்சுமா.
டைவர்ஸா?
ஆமா சத்தியமா தயவு சரிக்கு போயிடுச்சு.
என்னடா சொல்ற டேய்? உண்மையா சொல்ற? உண்மையா சொல்ற?
ஐயோயோ, நான் பட்ட பாவம்
ஏதோ ஏதோ சென்னி நாங்க என்னென்னவோ பண்றோம்.
ஏண்டா
மா. ஒரு ஒரு நாள் குமிழி நடக்கிறேன் நானு
நீ
ஏன்
சத்தியமா.
உண்மையா சொல்ற?
ஓ
நீ டேய் டைவர்ஸ் உண்மையா போதா?
சத்தியமா மருந்துலாம் குடிச்சிட்டேங்க நானு. மருந்துலாம் குடிச்சு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் தூக்கி போய் வாரி போட்டு வாரி வந்தாங்க.
வாய் வா
சாணியை காய்ச்சி ஊத்துறாளுங்க வாயில.
ஏய் அது யாருக்கும் தெரியாது. மருந்து குடிக்கித்து கூட ஈஸி, அது சுலபமான விஷயம். அவங்க ரெண்டு பக்கெட் உப்பு தண்ணி கொடுத்துட்டு குடல் வேற விடுவாங்க பைப்பை.
அது ஏன் கேக்குற? இந்த கொத்தனார் மேய்ச்சிக்கிறாரு, டீப்ல பாப்பாரு, அந்த பழுப்பு பழுப்பு அது அத உள்ள மூ வாயால விட்டாலும் பரவாயில்ல சாமிங்க, சளி வரத அடிச்சுருக்குது.
அதே தான், அதுவே கம்மியா இருக்குண்டா, இது பெருசா இருக்கும். தப்பு இல்லை, மூக்கலை விட்டு அடி வயிறு வரலும் போவோம்.
அந்த அடைப்புல உண்ணாம்பாவன் பழுப்பு உள்ள போய் இறங்கிச்சு பாரு. மூணு நாளா லோல் போட்ட அம்மா.
தண்ணி பச்சை தண்ணி கூட குடிக்க கூடாது அம்மாவனை.
ஓ
அத்தோட நீ அந்த மருந்து குடிக்கிறன்ற எண்ணமே வந்திருக்காது.
சோறு வராங்க
என்னத்தா
என்னடி சொல்லுறாங்க?
இங்க
ஊசி குளுக்கோஸ் ஏத்துறதுக்கு
பாட்டில் பாட்டிலா ஏறுது. அதுல அதுல வேற எடுத்து சொல்லுறாங்க.
எழுதல.
அது சின்னதுல இருந்து எடுத்து அதான் சின்னதுல இருந்து எடுத்து பெருசுல சொல்லுறாங்க.
ஊசி ஊசி மருந்து.
ஆ
அது மட்டும் ஏறி கிடக்குது அம்மா.
ஆ
இது செட் ஆகாது. இனிமே உனக்கு எனக்கு டைவர்ஸ் என் முன்னாடி கிட்ட சண்டைங்க.
அப்படியா?
சண்டை போட்டு நான் மட்டும் நடந்துனே போறேன்.
ஆ
ஆமாட்ட புள்ள ஆடு மேய்ச்சிங்கிறான்.
டேய் டவுலா துண்டு பையன், சின்ன பையன்.
சின்ன பையன் ஆடு மேய்ச்சிங்கிறான்.
ம் ஆ என்ன என்ன?
என்னை கூட்டு கேக்குறான், என்ன ஏன்னா சந்தோஷமா தானே இருப்பீங்க, உங்களுக்குள்ள என்ன சண்டை இவ்வளவு வேகமா சண்டை போட்டு போறீங்களே?
ஆமா போறீங்களே.
தம்பி தம்பி இது வேலை ஆகாது, சண்டை மேல சண்டை நடக்குது, டைவர்ஸ் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா ஏன்னா ஊர்ல இருக்கிறவங்க தப்பா பேசுங்க, டைவர்ஸ் கொடுக்காத, நான் வேணா பஞ்சாயத்து பண்றேனா அப்படின்னு சொன்னான் அந்த பையன்.
யார் அந்த பையன்? சின்ன பையன்.
ஏய் ஏமா பிரச்சனை அது எனக்கு பஞ்சாயத்து பண்றாராம் அவரு.
ஆ என்னடா இவ்வளோ பெரிய சின்ன பையனான்ற பஞ்சாயத்து இந்த அளவுக்கு பண்றேன்னு.
என்ன ஒரு அதிசயமா இருக்குங்க.
ஏய், யாருமே ஆளை பார்த்து எடை போடக்கூடாது.
எடை போடக்கூடாது.
அறிவுல திறமைசாலியாக கூட இருக்கலாம்.
ஆமாங்க, ஆளை பார்த்து எடை போட போடவே கூடாது.
ம் ஆ டேய்
பலத்தை பார்த்து பலத்தை பார்க்கணும்.
ஆ ஆ
சரி போனா போது சின்ன பையனா இருந்தாலும் பரவாயில்ல, நீ சொல்லுடா தம்பின்னு.
சரி ஆ சொல்லுடாவா?
ஏன்னா ஏன்னா சொல்லுடான்னு சொன்ன சுருவத்திலே இருக்கும்.
ஆ
சொல்லுடா தம்பின்னு.
ஆ
ஏன்னா ஏன்னா நான் ஒரு போட்டி வைக்கிறேன், அந்த போட்டியில ஜெயிக்கிறவங்க சொல்றத தோத்தவங்க கேட்கணும்
ஆ அப்படியா?
அப்படின்னு சொல்லிட்டான்.
ஆ
இவன் ஏதோ போட்டின்ன உடனே என் நானும் என் முன்னாடி ரெடியா நின்ட்டோம். ஓ ஓட்ட பஞ்சம் தான் வைப்பான் பொழுது அப்படியே என் பொண்டாட்டி தூக்கினான்,
ஆ
என்ன
தூக்கி கட்டிக்கினான், தூக்கி கட்டிக்கினான்.
துணிய ஆ
நானும் ரெடியா நின்னுங்கிறேன். இந்த த இந்த சின்ன பையன் வந்தானே எங்களுக்கு நேரா ஒரு கோடு போட்டான். எங்களை தள்ளி பத்தடி தூரத்துல ஒரு கோடு போட்டான். கோடு போட்டுட்டா ஓய் இவன் நம்மளுக்கு ஓட்ட பஞ்சம் தான் வைக்கிறதுக்கு ரெடியாகிறான் பொழுது
இல்ல தாண்டறதுக்கு படிச்சிருப்பான் பழுதுடா.
நம்ம நம்ம ரெடியா இருக்கணும்னு சொல்லிட்டு நானே அவன் அங்க அவன் நிக்கிறான், அங்க நான் நின்னுங்கிறேன். தம்பி என்னடா கோடு கிழிச்சிட்ட, என்ன பந்தயம், கண்டிப்பா அதை நான் ஜெயிச்சிருவேன் நான் சொல்லிட்டேன். இல்ல நான் தான் எப்படி என் முன்னாடி சொல்றான்.
ஆ
ஏன்னா இது ஓட்ட பந்தயம்லாம் ஒண்ணும் கிடையாது, நான் சொல்றத கவனமா கேளுங்க.
ம்
இந்த கோட்டாண்ட நின்னுக்குன்னு அந்த கோட்டை தாண்டி யாரு ஒண்ணு கடிக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சவங்க.
உன் பொண்டாட்டிக்கு உனக்கும் அந்த மாதிரி போட்டியான் சின்ன பையன்.
போட்டி வச்சிட்டான். நான் என்ன பண்ண கேளு, நின்ன கோட்டாண்ட கேட்கடா தூக்கி அடிச்சம் பாரு, அது போயிடுச்சு பயிர் இன்ஜின் மாதிரி
ஆ ஆ ஆ சரி,
என்ன போயிடுச்சா என் பொண்டாட்டி அடுத்தது நின்னுக்கணா முக்கரா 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 முக்கியாண்டி நான் ஜெயிச்சிட்டேங்க.
உன் ஜென்மத்துல சூடு சொரணக்குதா என்னன்னு தெரியல. ஒரு சின்ன பையன் உன் குடும்பத்தை நடுத்தருக்கு வந்து அசிங்கப்படுத்திங்கிறான்.
போட்டி இல்ல அது.
இப்ப ஜெயிச்சு உனக்கு என்ன தான் அப்புறம்
நான் அடிச்சு அடிச்சு தூக்கி போட்டு வந்துக்கிறேன் உள்ள. நானு இன்னும் ரெண்டு முன்ன ரெண்டரை மாசத்துல டைவர்ஸ் கன்ஃபார்ம்.
நீ நான் பார்த்தேனே அடிச்சு தூக்கி போட்டத பார்த்தேனே நானு.
உண்மைதான்டா.
ஆ.
டேய் ஆமா, என்னாச்சு? எங்க இருந்து வர சொல்லு.
ஏமா அரண்மனைல இருந்து வரமா, அண்ணன் உன்னை பார்க்கணும்னு சொன்னாருமா.
அப்படியா? அப்படியா?
ஆமாமா.
சீக்கிரமா ஓடி ஓடி வா வா வா.